ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், bsms படித்து முடிச்சதுக்கப்புறம் ஸ்கோப் இருக்கான்ட்டு நிறைய பேர் மனசுக்குள்ளாடி ஒரு கேள்வி எழுந்துக்கிட்டே இருக்கும். கண்டிப்பாக ஸ்கோப் இருக்குது. ஸோ அது என்னென்னு நான் தெளிவாக சொல்கிறேன். ஸோ வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாகவே பாருங்கள். bsms யூஜி படித்து முடிச்சுட்டு நம்ம ஃபர்ஸ்ட் ஆப்ஷன் பிஜி பண்ணலாம். ஸோ பிஜி முடிச்சதுக்கு அப்புறமா நம்ம வந்து government Siddha medical colleges or private Siddha medical காலேஜஸ்ல நம்ம வந்து டீச்சிங் ஸ்டாஃபாக வந்து ஒர்க் பண்ணலாம். செகண்ட் ஆப்ஷன் நம்ம வந்து ரிசர்ச் சைட் போகலாம். ரிசர்ச்சில் இன்ட்ரெஸ்ட் இருக்குது, ஒரு ட்ரக்கை வந்து நீங்கள் ரிசர்ச் பண்ணலாம், இல்லை ஒரு பிளான்ட்டை பற்றி ரிசர்ச் பண்ணலாம். உங்களுக்கு வந்து ரிசர்ச்சில் இன்ட்ரெஸ்ட் இருக்குன்னா நீங்கள் ரிசர்ச் சைட் போகலாம். அண்ட் தேர்ட் ஆப்ஷன், நம்ம கவர்மெண்ட் செக்டரில் ஒர்க் பண்ணணும்னு நினைக்கிறோம் அப்படின்னா நம்ம வந்து எம்ஆர்பி எக்ஸாம் எழுதணும். ஸோ அந்த எம்ஆர்பியும் வந்து ஃபைவ் இயர்ஸ்க்கு ஒன்ஸ் தான் வரும். அதாவது கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல்ஸில் சித்தா செக்டாரில் வந்து நமக்கு வேகன்சி இருந்தால் மட்டும்தான் நமக்கு வந்து எம்ஆர்பியில் எக்ஸாம் எம்ஆர்பி போஸ்டிங் போடுவாங்க. ஸோ அந்த டைமில் வந்து நம்ம எக்ஸாம் எழுதி கவர்மெண்ட் செக்டருக்குள்ளே போகலாம். ஃபோர்த் ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா நம்மளோட ஓன் கிளினிக். நம்மளோட ஓன் கிளினிக் வந்து ஸ்டார்ட் பண்ணுறது நம்ம bsms முடிச்சுட்டே ஸ்டார்ட் பண்ணலாம். ஸோ நம்ம ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு நிறைய பேர் வந்து ஒரு கான்ஃபிடன்ஸ் இல்லாமல் இருப்பாங்க. So own Siddha clinic start பண்ணுறதுக்கு நிறைய பேர் வந்து கான்ஃபிடன்ஸ் வந்து லேக்காக இருப்பாங்க, என்ன பண்ணுறது எப்படி பண்ணுறதுன்னு தெரியாமல். கண்டிப்பாக நீங்கள் வந்து ஓன் கிளினிக் வச்சிங்கன்னா சக்ஸஸ் ஆவீங்க. ஸோ அது பிக்கப் ஆகிறதுக்கு கொஞ்சம் டைம் எடுக்கும். ஸோ அது ஒன்ஸ் அது ரீச் ஆயிடுச்சுன்னா அதுக்கப்புறம் உங்களோட க்ரோத் வந்து நல்ல லெவலில் இருக்கும். அண்ட் ஃபிஃப்த் ஆப்ஷனாக பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து ஒரு பிஸ்னஸ் என்டர்பிரினர் ஆகலாம். அதாவது எப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா நம்ம நம்மளோட ஓன் மெடிசனை வந்து நம்ம ப்ரிப்பேர் பண்ணி நம்ம பேட்டர்ன் வாங்கி நம்ம வந்து சேல் பண்ணலாம். அண்ட் சிக்ஸ்த் ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா அப்ராட். அப்ராடில் வந்து மலேசியா, சிங்கப்பூர் இப்படி ஒரு சில கண்ட்ரீஸில் வந்து நம்ம சித்தா வந்து ப்ராக்டிஸ் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அந்த இடத்துல வந்து உங்களுக்கு வேகன்சி இருக்குது அப்படின்னா நீங்கள் வந்து அப்ராடில் போய் கூட ஒர்க் பண்ணலாம். அண்ட் செவன்த் ஆப்ஷனாக பார்த்தீங்கன்னா நீங்கள் bsms முடிச்சுட்டு ஒரு M S C biochemistry, M S C microbiology, M S C anatomy, so இந்த எம்எஸ்சி கோர்சஸ் நீங்கள் வந்து பண்ணிட்டீங்க அப்படின்னா நீங்கள் வந்து டீச்சிங் ஸ்டாஃபாக கூட government Siddha medical colleges or private Siddha medical colleges இல்லை வேறு காலேஜஸில் கூட நீங்கள் வந்து அனாட்டமி அனாட்டமி ஸ்டாஃபாகவோ இல்லை வந்து ஒரு பயோகெமிஸ்ட்ரி ஸ்டாஃபாக கூட வந்து நீங்கள் ஒர்க் பண்ணலாம். அண்ட் எயித் ஆப்ஷனாக பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் ப்ரைவேட் ஹாஸ்பிட்டல்ஸில் ஒர்க் பண்ணலாம். அண்ட் ப்ரைவேட் செக்டரில் நிறைய ஆப்ஷன்ஸ் இருக்குது, நீங்கள் வந்து அங்கேயுமே நீங்கள் வந்து ஒர்க் பண்ணலாம். இந்த மாதிரி நிறைய ஸ்கோப் வந்து நம்ம bsms முடிச்சதுக்கப்புறம் இருக்குது. அண்டு நிறைய பேருக்கு வரக்கூடிய கேள்விகள் என்ன அப்படின்னா நமக்கு வந்து ப்ரைவேட் செக்டரில் ஒர்க் பண்ணால் நமக்கு வந்து சேலரி கம்மியாக இருக்கும் அப்படின்ட்டு நிறைய பேர் யோசிப்பாங்க. எஸ், ப்ரைவேட் செக்டரில் ஒர்க் பண்ணுறப்போ மினிமம் சேலரி தான் இருக்கும். நீங்கள் ஃப்ரெஷராக போகிறப்போ மினிமம் சேலரி தான் இருக்கும். அண்ட் ஒன்ஸ் நீங்கள் எக்ஸ்பீரியன்ஸ் ஆகிக்கிட்டீங்க அப்படின்னா அதுக்கேற்ற மாதிரி அவங்க வந்து சேலரி ப்ரொவைட் பண்ணுவாங்க. இந்த காம்படிஷனான வேர்ல்டில் ஸோ நம்ம சர்வை பண்ணுறது வந்து ரொம்பவே கஷ்டம் தான். நம்ம எந்த அளவுக்கு எஃபோர்ட் போட்டு நம்ம ஹார்ட் ஒர்க் போட்டு நம்ம உழைக்கிறோமோ ஸோ அந்த அளவுக்கு கண்டிப்பாக பலன் கிடைக்கும். ஸோ எந்த ப்ரொஃபஷன் நீங்கள் எடுத்தாலும் கொஞ்சம் ஹார்ட் ஒர்க் பண்ண வேண்டியதாக இருக்கும். நம்ம நிறைய வந்து போட்டிகள் வந்துக்கிட்டு தான் இருக்குது. ஸோ அதுக்கேற்ற மாதிரி நம்ம சர்வை பண்ண கற்றுக்கணும். ஸோ bsms முடிச்சுட்டு கண்டிப்பாக நிறைய ஸ்கோப் இருக்குது. அண்ட் கண்டிப்பாக படிக்கணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக எடுத்து படிங்க. கண்டிப்பாக நீங்கள் வந்து சக்ஸஸ் ஆவீங்க. அண்ட் என்னோடய விஷஸும் கூட. ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிட்டு அப்படியே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி விட்டு போங்க. இன்னும் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ் பார்க்கலாம்.